ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சூர்யா வந்து மகா கிட்ட கேட்குறாங்க, விஜயோட ரூம் தானே டெக்கரேட் பண்ண போகிறேன்னு சொன்னேன், இப்போ எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு அனாமிகா வராங்க. இப்படி ஓரமாக ஒதுங்கி நிற்காதீங்க, எல்லா விஷயத்துலையும் கலந்துக்கோங்கன்னு சொல்கிறாங்க. மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, மகா இதுதான் நான் உனக்கு கொடுக்குற முதல் அடி அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்து சித்ரா தேவியை வந்து கூப்பிடுறாங்க. கௌதம் வந்து வெளியில் போயிருக்காரு, நான் தனியாக படுக்க பயமாக இருக்கு, நீங்கள் கூட படுங்கன்னு சொல்கிறாங்க. சித்ராவும் பெட்டில் படுக்க போகிறாங்க, கீழே படுங்கன்னு சொல்கிறாங்க. சித்ரா வேறு வழி இல்லாமல் சேர்ல உட்காந்தே தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா வந்து கிச்சனில் அழுதுட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராங்க. யார் என்ன சொன்னாங்கன்னு தெரியாது அண்ணி, ஆனால் எனக்கு செகண்ட் மதர்னா அது நீங்கள் தான், என் விஷயத்தில் ஒதுங்கி நிற்காதீங்கன்னு சொல்கிறாங்க. மகா வந்து சூர்யாவை கூப்பிட்டுட்டு விஜயோட ரூமை டெக்கரேட் பண்ணுறதுக்காக போகிறாங்க. மகா வந்து கனவு காண்றாங்க, சூர்யா கூட First Night நடக்கிற மாதிரி. சூர்யா வந்து மகா மகான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மகா வந்து வெக்கப்பட்டு சிரிக்கிறாங்க. சில டைம் கோவமா நடந்துக்கிறா, சில டைம் வெக்கப்படுறா. என்னாச்சு இவளுக்கு, ஏதோ பெருசா ஏதோ ஆயிருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் First Night ஸ்டார்ட் ஆகுது. விஜய் வந்து ஒரு கவிதை சொல்ல வராரு. கவிதை கேட்டு கேட்டு போர் அடிச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்றாங்க. கவிதை கேட்டு தானே என்ன லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ வேற ஏதாவது டாபிக் பேசுப்பா அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரூம் டெக்கரேட் பண்ணது அழகா இருக்குல்ல, மகாணி தான் பண்ணாங்கன்னு சொல்றாங்க. அனாமிகாவோட ஃபேஸ்ல வந்து கோவம் வருது. Thank you.